டைரக்டரை பற்றி ரெண்டு சில வார்த்தைகள் பேசணும்னு நினைக்கிறேன். மந்திர வீரபாண்டியன் நண்பர் வந்து என்னை சந்தித்து இந்த விழாவுக்கு அழைக்கும்போது இந்த டைட்டில் என்ன, எதுக்காக மதிமாறன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா மதி மாறன் ரெண்டுன்னு இருக்குது, ரெண்டும் ஒரு ஹீரோவோட பேரா அது அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, மதின்றது வந்து ஹீரோயினோட பேர், மாறன்றது வந்து ஹீரோவோட பேர் அப்படின்னாரு. அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுத்தார். அந்த மதின்ற பொண்ணு வந்து ரொம்ப படிக்காத பொண்ணு, அவளுக்கு வந்து படிப்பில் வந்து பெரிய நாலேஜ்லாம் இருக்காது அந்த கேரக்டருக்கு. மாறன் வந்து பேர் வந்து நெடுமாறன் அப்படின்னாரு. ரொம்ப ஷார்ட்டாக இருக்க ஒரு கேரக்டரு, குள்ளமாக இருக்கார், அவருக்கு நெடுமாறன். படிக்காத ஒரு பொண்ணுக்கு வந்து மதி. ஸோ அந்த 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 கான்ட்ராஸ்ட்டாக ஒரு பேர் வச்சதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா பொதுவாகவே அப்படி தான் இயல்பாக வந்து ஒரு பேரும் வைப்பாங்க மேக்ஸிமம். சரஸ்வதினு பேர் வச்சுருப்பாங்க, படிப்பு வராது. கருப்பாக இருப்பாங்க, வெள்ளத்தோர் அப்படின்னு பேர் வைப்பாங்க. ரொம்ப நிறமாக இருக்கிறது கருப்பசாமின்னு பேர் வைப்பாங்க. இது வந்து இயல்பாகவே நடந்துடும். ஸோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கனெக்ட் ஆகி ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சு. ஸோ ஒரு டைட்டிலுக்கே இவ்வளோ யோசிக்கக்கூடிய ஒரு டைரக்டர், ஒரு கான்ட்ராஸ்ட்டாக வாழ்க்கையோட ஒன்றி போய் ஒரு தலைப்பை யோசிக்கக்கூடிய ஒரு இயக்குனர் நிச்சயமாக ஒரு நல்ல கருவை எடுத்திருப்பார், நல்ல கதை எழுதியிருப்பார், நல்ல திரைக்கதை அமைச்சிருப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சாங்ஸ் ரொம்ப நேர்த்தியாக எல்லாமே மேக்கிங் வந்து அந்த ஒரு அறிமுக ஹீரோவை வச்சு ஒரு பட்ஜெட்டில் என்ன பண்ண முடியுமோ அதை மிக சிறப்பாக அவர் பண்ணியிருக்காரு நான் நம்புகிறேன். ஸோ ரெண்டாவது பாலா சார்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காரு. அவர் எடுத்திருக்க கண்டென்ட்டு, அதாவது ஒரு உருவ கேலி செய்கிற இந்த உலகத்தை வச்சு அவங்கள விமர்சனம் பண்ணியும் அவங்களுக்கு ஒரு இந்த உருவ கேலி உள்ளவங்கள யாரை விமர்சனம் பண்ணுறோமோ, யாரை கேலி பண்ணுறோமோ அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கைக்கூடிய ஒரு கதையை எடுத்திருந்தார். சாங்ஸும் சாங்க்கு இடையில வந்த சில டயலாக்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ மந்திர வீரபாண்டியனுக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். விழாவின் நாயகன் கார்த்திக் ராஜா சாரை பற்றி பேசியாகணும். பாண்டியன் படத்தில் வந்து அவரோட முதல் பாடல் பாண்டியன் ராஜ்யத்தில் உய்யலாலா, அது வந்து அடிக்ட் ஆகாத ஆளே கிடையாது. ஏன்னா அதில் வந்து ராஜா சார் மியூசிக்கு, அதை தாண்டி அந்த சாங் அவரோட ஃபஸ்ட்டு சாங்கு ரொம்ப சின்ன வயசில் அவர் போட்டார். அந்த சாங் வந்து அவ்வளோ அப்படி ஒரு அடிக்ட் ஆச்சு எல்லாத்தையும். அந்த படத்துலேயே வந்து ராஜா சார் தாண்டி பாண்டியன் ராஜ்யத்தில் உய்யலாலா சாங் வந்து ஹிட் ஆச்சு. அன்றைக்கி இருக்க யங்ஸ்டர் எல்லாம் ரொம்ப திரும்ப திரும்ப கேட்ட ஒரு பாடல். ஸோ இன்னமும் அது எல்லா பக்கமும் ஒழிச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தில் ரெண்டு சாங்குமே கேட்ட ரெண்டு சாங்குமே ரொம்ப நல்லா இருக்குது சார். ரொம்ப சூப்பராக இருக்குது. பாடல் எழுதின பாலா சீதாராமன் வாழ்த்துக்கள் அவருக்கு. ரொம்ப ஞானக்கரவேல் நண்பர் அவர் தான், எனக்கு ரொம்ப நெருக்கமானவர். சாங்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. பாடல்களை கேட்கும்போதும் சரி, விஷுவல்ஸ் பார்க்கும்போதும் சரி, ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது. நிச்சயமாக மதிமாறன் திரைப்படம் வந்து பெரிய வெற்றியிடம் நம்ம வாழ்த்துறேன்.
ஹீரோ சத்யன் செங்குட்டுவன் வெங்கட், ஆமாம், ரொம்ப சிறப்பாக வருவார். நிச்சயமாக அவருக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. உருவம் தாண்டி இது இந்த உருவத்தோட இந்த ஹைட்டோட ஒரு ஹீரோ வந்து நிற்கும் போது நிச்சயமாக அவருக்கு வந்து அடுத்து ஹீரோவாக எத்தனை படங்கள் கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. அதை தாண்டி எல்லா படங்களையும் அவருடைய முகம் வரும். மிக பிரபலமான ஒரு நடிகராக வருவார் நான் நம்புகிறேன். அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இவானா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப தெரியும், ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஹீரோவோட பேரா பண்ணியிருக்கவங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. என்னங்க ஆராத்யா, அவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள், பெரிய வரவேற்பு. இன்னொன்று வந்து அவர் அந்த ஹீரோவும் அந்த அவரோட லவ்வரையும் அந்த அந்த காம்போ பிடிச்சார் பாருங்க. அந்த ஹைட்டுக்கு பிடிக்காமல் கொஞ்சம் கூட ஒரு மிடிலாக வச்சிருக்கலாம். கொஞ்சம் ரொம்ப தப்பாக தெரியாது. ஆனால் நல்ல ஹைட்டாக ஒரு பொண்ணு, ரொம்ப ஷார்ட்டாக ஒரு பையன் அப்படின்னு அவர் யோசிச்சார்ல, அதுவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிச்சயமாக மதிமாறன் திரைப்படம் வந்து ஒரு பெரிய வெற்றி அடையும். படக்குழுவினருக்கும் தயாரிப்பாளருக்கும் கார்த்திக் ராஜா சாருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அதை தாண்டி இந்த படத்துக்கு நான் பேச வரும்போது நண்பர் வந்து மந்திர வீரபாண்டியன் பேசும்போது சொன்னார், ஆனால் உங்கள் மனசுக்கு பட்டதை பேசுங்க, உங்களுக்கு என்ன தோணுச்சோ பேசுங்க, இந்த ஃபங்க்ஷனை பற்றி மட்டும் தான் நீங்கள் பேசணுன்றது இல்லை அப்படின்னு என்கிட்ட கேட்டார். இப்போ கரண்ட்டில் இருக்க விஷயம் வந்து ஞானவேல் ராஜா சாருக்கும் AMEER சாருக்குமான பிரச்சனை. ஆனால் அதை நான் இங்கே பேச விரும்பலை. என்ன காரணம் அப்படின்னா, நானே ஒரு மேடையில் ஒரு கோரிக்கை வச்சேன். எந்த விழாவுக்கு வருகிறோமோ, எந்த பாடல் பற்றி பேசணுமோ, எந்த மியூசிக் டைரக்டர் பற்றி பேசணுமோ, எந்த டைரக்டர் பற்றி பேசணுமோ அவங்கள பற்றி பேசுவோம். அந்த விழா சார்ந்து, அந்த களம் சார்ந்து, அந்த தளம் சார்ந்து வாழ்த்துவோம்னு சொன்னேன். ஸோ அதை நானே தொடர்ந்து கடைபிடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லணும்னு இங்கே விரும்புகிறேன். சுரேஷ் காமாட்சி அண்ணன் பேசும்போது சொன்னாங்க, அதாவது ஒரு புது டைரக்டர்ஸ் வந்து ஒரு 2 கோடி ரூபா ஒரு கதை சொல்லுவாங்க, அவளை இல்லை ப்ரொடியூசர் சொன்ன உடனே காம்ப்ரமைஸ் ஆகிட்டு 1.5 கோடிக்கு ஒத்துக்குருவாங்க. அந்த காம்ப்ரமைஸ் ஆகிறதுலையோ அந்த திட்டமிடல் இல்லாதனாலே தான் நிறைய படைப்புகள் வந்து இங்கே சரியாக வரல அப்படின்னாங்க. என்னோட ஒரு சிறிய கோரிக்கை என்னென்னா, தயாரிப்பாளர்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து முதல் படம் கதை சொல்லக்கூடிய இயக்குநர்கிட்ட தயவு செஞ்சு பட்ஜெட் கேட்காதீங்க. அது பெரிய பட்ஜெட்டில் கொண்டு போகும் நான் சொல்லலை, அவங்களுக்கு தெரியாது. ஒரு கதையை கேட்கும்போது இந்த கதைக்கு என்ன செலவு பண்ணணும், யார் ஹீரோவாக இருந்தால் நல்லாயிருக்கும், யார் ஹீரோயினாக இருந்தால் நல்லாயிருக்கும், யாரை வச்சு இதை கொண்டு போய் சேர்த்தா சூப்பராக இருக்கும், அவங்களுக்கு என்ன சம்பளம், மற்றபடி படம் எடுக்கிறதுக்கு என்ன வேணுன்றதுலாம் ஒரு இபிஓ ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு நிச்சயமாக வந்து ஒரு முதல் பட இயக்குனருக்கு வந்து அந்த பட்ஜெட் தெரியாது. ஒரு லைட்மேனுக்கு என்ன சம்பளம்னு தெரியாது, ஒரு ப்ரொடக்ஷனில் இருக்கவங்களுக்கு என்னன்னு தெரியாது, ஒரு யூனியன் டிரைவருக்கு என்னன்னு தெரியாது, சத்தியமாக தெரியாது. அவங்களுக்கு ஒரு கதை இயக்க தெரியும், அவ்வளோதான். அவங்க நிறைய கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி நிறைய படித்து நிறைய படங்கள் பார்த்து ஒரு தொழில் கற்றுக்கிட்டு அவங்க முதல் படம் இயக்கிறதுக்கான வாய்ப்புகளை தேடி வாழ்க்கையை தேடி தான் வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு பட்ஜெட் என்னன்னு தெரியாது. நம்ம அவங்ககிட்ட போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறாங்க. ஏன்னா தெரியாதவங்ககிட்ட போய் கேட்டு எப்படி நீங்கள் தெளிவுபடுத்திக்க முடியும்? நிச்சயமாக தெளிவுபடுத்த முடியாது. ஸோ அவங்க ஏதோ மனசில் பட்ட சொல்லுவாங்க, அங்கே தவறுகள் நிச்சயமாக நடந்துருது.
அது வந்து ஒரு தயாரிப்பாளராக இந்த கதையை பண்ணணுமா வேண்டாமா, பண்ணுனா எவ்வளோக்கு பண்ணனா நல்லாயிருக்கும், இதுக்குள்ளே பண்ணாதான் இதுக்கு சேஃபு அப்படின்றது அதுக்கான ஆட்கள் இருக்காங்க. ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்காங்க, அந்த டீம் இருக்குது, ஃபினான்சியல் டிபார்ட்மெண்ட் இருக்குது. இது அது வந்து அவங்க தான் தீர்மானிச்சுக்கணும். முழு கண்ட்ரோலையும் முதல்ல ப்ரொடியூசர்ஸ் வச்சுக்கணும்னு தான் நான் சொல்கிறேன். அதை விட்டுட்டு அதை வந்து ஒரு முதல் இயக்குனர் மேலே, முதல் பட இயக்குனர் மேலே வந்து செலவு பண்ணிட்டான், அது பண்ணிட்டான், இது பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி மொத்தம் அவங்க வாழ்க்கையை காலி பண்ணி அவங்களோட ஃபியூச்சர்ஸ் எல்லாம் அப்படி மொத்தமாக எடுத்துகிட்டு போகிறது வந்து அது சரியாக இருக்குல்ல. ஏன்னா அது தெரியாதவங்ககிட்ட போய் நம்ம கேட்குறது, வழி தெரியாதவங்ககிட்ட போய் வழி கேட்டுட்டு உட்கார்ந்தா எப்படி சொல்ல முடியும்? நிச்சயமாக முடியாது. அவங்களுக்கு படம் எடுக்க தெரியும், அழகாக ஒரு கதை சொல்லணும்னு ஆசைப்பட்றாங்க, அதுக்கு போராடுறாங்க. ஸோ அவங்களுக்கு வேண்டியதை கதைக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துட்டு அது ஒரு தயாரிப்பாளர் முழு ரெஸ்பான்ஸ் அவங்க எடுத்துக்கிட்டு அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு படத்தையும் கொண்டு போய் சேர்க்கும்போது இன்னும் ஒரு இயக்குனருக்கும் ஒரு தயாரிப்பாளருக்கும் ஒரு சுமூகமான உறவு இருக்கும். அது படம் முடிகிற ஸ்டேஜில் வந்து நிச்சயமாக ஒரு தயாரிப்பாளருக்கு இயக்குனருக்கும் சண்டை வந்துடுது. ஏன்னா 1000 தப்பு இருக்குது, யாரோட தப்பு பண்ணுறாங்க, எதுலேயும் ஊழல் நடக்குதாங்க, ஷூட்டிங்கில் லொக்கேஷன்லேருந்து எங்கெங்கேயும் நடக்குது. ஆனால் மொத்த பழியும் ஒரு இயக்குனர் மேலே தான் வந்து நிற்கிது கடைசியில். அது வந்து ஒரு பழி சுமந்துக்கிட்டு மொத்த வாழ்க்கையும் இழந்துட்டு நிறைய இயக்குனர் போயிட்டுருக்காங்க. அது வந்து தயாரிப்பாளர் ரெஸ்பான்ஸ் எடுத்துக்கிட்டு அவங்க கரெக்டான டீம் வச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நகர்வையும் அவங்க கண்காணித்து, ஏவிஎம் சரவணன் சார் இல்லையா எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காங்க, அவங்க போட்ட பட்ஜெட்டில் முடிஞ்ச வரைக்கும் அவங்க படங்களில் வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகிறாங்க. அது சரி தாண்டி போகுது, ஆட்கள் சரியில்லை அப்படின்னு தோணும்போது அவங்க அதை நிறுத்திக்கிறாங்க. படங்கள் எடுக்கிறதே கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி அவங்க எல்லா தயாரிப்பாளர்களும் ஃபுல் ரெஸ்பான்ஸ் அவங்க எடுத்துக்கணும், கண்ட்ரோல் அவங்க வச்சுக்கணும். இயக்குநர்களை இயக்கத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க, அதுதான் மிக சிறந்ததாக இருக்கும் நான் நம்புகிறேன். நன்றி.